Hi guys, good morning. Night ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது, விடிஞ்சாக்கா தூக்கம் போக மாட்டேங்குது. அப்படியே நாலு மணிக்கு ஏஞ்சி கட கட கடன்னு சமைச்சி சும்மா சிட்டுக்குருவி மாதிரி பறந்து என் புருஷன்ட்ட என்னையா பார்த்து சும்மா இருக்கேன்னு சொன்ன பாருங்க, இத்தனை வேலை முடிச்சிருக்கேன் அப்படின்னு சவாலோட ஆசை தான், வேறு வழி இல்லை. அப்படியே அமைதியாக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். நான் தான் புத்திசாலியாச்சே, நேற்றே கீரையை வந்து க்ளீன் பண்ணி வச்சதுனால முளைக்கீரை வந்து எனக்கு முறைச்சிக்கிட்டே இருந்ததுனால சரி வா இங்கே நான் உன்னை சாம்பார் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான சாம்பாரை ரெடி பண்ணேன். நீங்கள் வந்து வீட்டில் இந்த மாதிரி பருப்பு வேக போட்டு அந்த பருப்பை வந்து வெந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நாலு கொதி வந்ததும் கீரையை அள்ளி போட்டு நாலு கொதி விட்டுட்டு அப்படியே இறக்கி வச்சுட்டு அதை தாளித்து வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். பொய் சொல்லலை, நீங்கள் வேணால் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் உருளைக்கிழங்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, நீ தான் ரெண்டு கத்தை கீரை வாங்கினா முளைக்கீரையை வாங்கி சாம்பார் வச்சுட்டு நான் தான் சிறுக்கீரை இருக்கிறேன்னு என்னை பார்த்து சிரிச்சுது. சரி வா உன்னையும் நான் பொரியல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுக்கீரையை பொரியல் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து இந்த கீரையில் வந்து லாஸ்ட்டாக பூண்டை தட்டி போடுங்க, சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயத்தில் சாம்பார் புளிக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக என் வீட்டுக்காரு சின்ன வெங்காயமாக வாங்கிட்டு வந்து போட்டார். அதை உரிச்சு கொடுத்தீங்கனாலும் கொஞ்சம் புண்ணியமாக போகும்னு கேட்டாக்கா, நீ என்னம்மா வீட்டில் வேலை பார்க்குற, உனக்கு என்ன வேலை இருக்குது, அதை நீயே செய்ய அப்படின்னாங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு தான் செய்யும், நீங்கள் சொல்லலாம் ஈஸியாக, நாள் முழுக்க நாங்கள் தானே கஷ்டப்படுறோம்னு மனசுக்குள்ளே அப்படியே குமுறி புலம்பிட்டு வேகமாக திட்ட ஆசை தான், திட்டுனாக்கா அடுத்த செகண்டே வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாரு, அது வேறு விஷயம். அதனால் என்ன பண்ணுறது, அப்படியே அமைதியாக நல்ல பிள்ளை மாதிரி வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரின்னு சிறுக்கீரை பொரியல் வச்சாச்சு, முளைக்கீரை சமைச்சிட்டேன். சரி எந்த அவசரத்துலையுமே வந்து பீட்ரூட் ஜூஸை மறக்கக்கூடாதுன்ட்டு பீட்ரூட் ஜூஸை குடிச்சிட்டு வந்து வச்சாக்கா எங்கள் வீட்டு பூனைக்குட்டி உனக்கு அவன் மட்டும்தான் மவனா, நானும் மவன் தான், எனக்கும் கொடுன்னு சொல்லி கேட்டார். அவருக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு இந்த பக்கம் அப்படியே முளைக்கீரை சாம்பாரை வந்து அப்படியே தாளிச்சு விட்டாச்சு. இதில் வெறும் பட்டை மிளகாயும் பூண்டை தட்டி போட்டு மட்டும்தான் நான் தாளித்தேன். சூப்பராக இருந்தது. இதே அப்படியே பசங்க வந்து கமகமன் வாசனை இருக்குது, என்னம்மா சமைச்ச அப்படின்னா, ஒன்றும் இல்லைம்மா கீரை சாம்பார் தான்மா சமைச்சேன், வாமா வாங்கிட்டு போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன். சரி இருக்கிற சட்னியை வச்சு பசங்களுக்கு கொடுத்தாச்சே, புருஷனுக்கு புதுசாக சட்னி ஆச்சு, அதுக்கு நல்ல பேர் வாங்கலாம்னு நினச்சேன். அதுக்குமே என் புருஷனுக்கு பிடிக்கல, திட்டிக்கிட்டே இருந்தார். நீங்கள் திட்டுறீங்களா, வாங்க உங்களுக்கு கீரை சாம்பாரை வச்சு நான் உங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காருக்கு அதையுமே தோசை செஞ்சு கொடுத்துட்டேன். பொண்ணாக பிறந்தா காலையில் ஏஞ்சி எல்லா வேலையும் பார்த்துட்டு எல்லாரையும் அனுப்பிட்டு உட்காரத்துக்குள்ளே அப்பான் இருக்கு. இந்த நேரத்தில் தான் எங்கள் அம்மா அருமை எனக்கு புரியுது. ராணிமா ராணிமான் இப்போ தான் புரியுது ராணிமாக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பொண்ணாக பிறக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வச்சு செஞ்சிடுறாங்க. இன்றைக்கிட்ட எனக்கு சூப்பராகவே போச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹாயாக வந்து உக்காந்துட்டேன். வீட்டுக்கார்ட்ட திட்டும் வாங்கியாச்சு. அவருக்கு டிஃபனை கொடுத்து வெ வெளில துரத்தியும் ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த கேப்பில் வந்து என் பையன் வந்து ஜூஸ் குடிக்காமல் டிமிக்கி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவரையும் பிடிச்சி கொடுத்துட்டேன், குடிச்சிட்டாரு. இதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். மோர் வீடியோஸ்க்கு ஃபாலோஸ் பண்ணிக்கோங்க. டாடா.